ஸோ நல்ல ப்ராமினன்ட் டான்சர்ஸை கூப்பிட்டா நல்ல மார்க்கம், that is ஆரம்பத்துலேருந்து எடுத்து தில்லானா வரைக்கும் என்னெல்லாம் ஐட்டம்ஸ் கற்றுக் கொடுக்கலான்னு அந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் அவங்கள ஆட வச்சு பிக்சர் அண்ட் பிக்சர் மாதிரிலாம் கால் மட்டும் காமிச்சு அதெல்லாம் பண்ண வச்சு அந்த மாதிரி கற்றுக்கிற மாதிரி சிடிஸ்லாம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டிவிடியில் நாங்கள் கீதா கேசட்ஸில் என்னுடைய ஒரு ஒத்துழைப்பில் தான், கோஆர்டினேஷனில் தான் அதெல்லாம் நாங்கள் பண்ணிகிட்ருந்தோம்.
சரி.
ஸோ அதில் எனக்கு ஸ்லோவாக வந்து இந்த எனக்கு இந்த கோஆர்டினேஷன் ஆர்கனைசேஷனல் கேப்பபிலிட்டி இருந்ததுனால நான் அதை நிறையா கற்றுனேன், எப்படி எல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே.
ஸோ அப்போவே எனக்கு கொஞ்சம் இந்த வீடியோ அதெல்லாம் பண்ணுறதுல எனக்கு கொஞ்சம் ஐ ஐ இன்ட்ரெஸ்ட்டுன்னு இல்லை, கொஞ்சம் எனக்கு புரிஞ்சுது.
இன்ட்ரெஸ்ட் இருந்தது.
ரொம்ப ரொம்ப புரியல, கேமரா ஆங்கிள் லைட்டெல்லாம் அவ்வளோவா புரியலைன்னா கூட ஸ்டேஜில் நிறையா ஆடிருக்கேனே.
ஓகே.
ஸோ அது ஒரு அந்த எது வந்து எந்த ஆங்கிளில் நம்ம நம்ம ஃபேஸை நம்ம காமிச்சோன்னா அழகாக இருப்போம், அழகாக இருக்க மாட்டோன்ற ஒரு அந்த ஒரு நாலேஜ் யா அது வந்து நிறையாவே.
ஸோ அந்த டான்ஸ் கற்றுக் கொடுத்துருது அது.
And costume, lighting, costume designing, எப்படி ஜுவல்லரி போட்டுக்கணும், இதெல்லாமே அந்த ஏஸ்தட்டிக்ஸ் எல்லாம் தான் சொல்கிறேனே.
அதுதான்.
அந்த ஆர்ட் ஒன்றே வந்து எல்லா விஷயமும் வந்து மேக்கப்பு எது வந்து போட்டுட்டா மேக்கப் சரியாக இருக்கும், எந்த இடத்துக்கு எந்த ப்ரோக்ராமுக்கு எப்படி மேக்கப் போட்டுக்கணும், எந்த மாதிரி காஸ்டியூம், ஸோ எல்லாமே அதெல்லாமே வந்து நான் டான்ஸ் எனக்கு எல்லா பரிணாமங்களும் கொடுத்தது.
இந்த ரிச் கல்ச்சர் தான் பரதநாட்டியம் அதில். ம். டான்ஸில் யார் உங்கள் குரு?
எங்கள் மதர் தான், என்னோடய மதர் தான் என்னோடய குரு. அவங்க நாங்கள் டி பாலசரஸ்வதினு ஒரு பெரிய மா மேதை, அதாவது பாலா அப்படின்னு சொன்னாங்களே நாட்டியத்துக்கு மறு உருவம், ம- அந்த மறுபெயர்னா அது பாலா.
ஆ.
அவங்க கிட்ட இந்த டைரக்ட் டிசைபிள்.
மதருக்கு அவங்க குரு.
ஆமாம், அந்த பாணி, அதாவது தஞ்சாவூர் பாணி எங்களோடது. ஸோ அதில் தான் நான் கற்றுனேன். ஸோ இன்னும் கற்றுட்ருக்கேன். ஸோ அதனால் அது எல்லாமே கற்றுக் கொடுச்சு. ஸோ டூ தௌசண்ட் செவன்டீனில் நான் என்னோட டெக்ஸ்டைல் பிஸ்னஸ்க்கு அப்புறமா I straight away came into Surang. அப்போ அப்போ தான் என் ஹஸ்பண்ட் வந்து ஓவர்சீஸ் பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுற கிரவுண்ட் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார்.
ஸ்டார்ட் பண்ணுறேன். நீங்கள் சுரங் ஸ்டார்ட் பண்ணுறீங்க.
சுரங்க நான் டேக் ஓவர் பண்ணிக்கிறேன். அது வரைக்கும் அவர் தான் பண்ணி பார்த்துட்டு இருந்தார்.
Take over பண்ணுறேன். ஓ இ
நைன்டீன் நைன்டி எயிட்லேயே சுரங்க ஆரம்பிச்சிட்டோம் சார்.
சரி.
அவர் தான் நல்ல நிர்வாகம் பண்ணி இந்த வீடு, ஏன்னா he's a very technically very very sound person.
Sound person.
So அவர் வந்து இது எல்லாமே நிறைய பண்ணி, ஏன்னா எங்களுக்கு ரொம்ப நல்ல டீம். எல்லா பசங்களும் வந்து இன்றைக்கும் இருக்கிற நிறைய பசங்க வந்து இருபது வருஷத்துக்கு மேலே எங்களோட ட்ராவல் பண்ணுவாங்க தான், எங்களோட கூடவே இருக்காங்க.
Okay.
அதனால் அவர் அந்த பார்த்துக்கிறதுனால அவர் he was very happy that I took over, because யாராவது ஒருத்தர் இங்கே நிர்வகித்து பார்த்துக்கணும் அப்படின்னு.
ஓகே.
ஸோ ஆக்சுவலி ரொம்ப ஒரு நாவிஸ், அதாவது ஒன்றுமே இதை பற்றி தெரியாதுன்ற மாதிரி தான் நான் உள்ளே நுழைஞ்சேன் ஆக்சுவலி.
ம், ம்.
என்னதான் இந்த பேக்ரவுண்ட்லாம் இருந்தாலும் சார், அதுக்கேற்ற ஒரு தருணம் வந்தால் தானே நம்மளுடைய நமக்குள்ளே இருக்கிற விஷயங்கள் நம்மளுக்கு வெளிப்பாடு வரும். அது வர வரைக்கும் நம்ம வந்து நம்ம யாருன்றது நம்ம பசங்க என்னதான் எனக்கு அவ அலரி ரொம்ப வருஷமாக தெரிஞ்சாலும், ஒரு ஆர்கனைசேஷன், ஒரு எந்த மேனுஃபேக்சரிங் கம்பெனியாக இருக்கலாம், ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர்ஷிப் டீலர்ஷிப் கம்பெனியாக இருக்கலாம், ப்ராடக்ட் பேஸ்டாக இருக்கலாம், யார் எந்த லீடர்ஷிப் ரோலில் நம்ம இருந்தாலும் சார், நம்ம we have to prove our mettle.
Business is a business.
நம்மளுடைய திறமையை நம்ம அப்போ டைம் டு டைம் நம்ம ப்ரூவ் பண்ணி காமிச்சிட்டே தான் இருக்கணும். ஏன்னா அப்போ தான் நம்ம மேலே இருக்கிற ஒரு அஹ், அஹ், நம்பிக்கை, அஹ், அஹ், அந்த ஒரு ரெஸ்பெக்ட் நம்ம நம்ம அது நம்ம தான் கெயின் பண்ணிக்கணும். அஹ், நம்ம நம்ம ஸ்டாஃப் கிட்ட, நம்ம அவங்க கிட்ட டிமாண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம என்ன மாதிரி ஸ்டாண்டர்ட் நம்ம என்ன ஸ்டாண்டர்ட் செட் பண்ணுறோன்றது வெரி வெரி இம்பார்ட்டன்ட்.
True. அந்த ரெஸ்பெக்ட் அவங்களுக்கு இருந்தால் தான் ப்ராஸ்பரிட்டி.
அண்ட் இந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் நம்மளோட ஹை எத்திக்கல் ஸ்டாண்டர்ட்ஸ் இருக்கணும், நல்ல வேல்யூ பேஸ்டாக இருக்கணும், ஆஹ் நல்ல தீர்க்க தரிசனம் இருக்கணும், அவளை வழிநடத்தி செல்றதுக்கு உண்டான ஒரு தொலைதூர பார்வை இருக்கணும். ஸோ இதெல்லாம் இருந்தால் தான் அந்த ரோலை எடுத்துக்கிறதுக்கு உண்டான ஒரு, அண்ட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி அவங்கள விட நம்ம வந்து twenty four into two by seven நம்ம வேலை செய்யணும்.
ம்.
It's not just twenty four by seven. மைண்டில் நம்ம twenty four into two or three or four, how much ever the the business demands, அதாவது பண் அது அந்த இன்வெஸ்ட் டைம் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு உண்டான சாக்ரிஃபைசஸ் பண்ணுறதுக்கு நம்ம ரெடியாக இருக்கணும். அப்போ தான் நம்மளால் எக்ஸலன்ஸ் டிமாண்ட் பண்ண முடியும். நான் உனக்கு சம்பளம் கொடுக்குறேன், அதனால் நீ வேலை செய்யுன்ற மாதிரி நம்ம இருந்துட்டோன்னா பிஸ்னஸ் வளராது, ப்ரெஷர் தான் நமக்கு வளரும்.
ம்.
அதனால் நம்மளால் க்ரோ பண்ண முடியாது. ஸோ ஒரு சகோதரத்துவம் இருக்கணும், அதில் ஒரு வேலை செய்யறதுக்கு பிடிச்ச வேணும்.
வேலை செய்யறதுக்கும் பிடிச்ச வேலை செய்யறதுக்கும் வித்தியாசம் இருக்குது.
ஆ அவள் ஆஃபீஸ்க்கு டெய்லி வரத்துக்கு உண்டான சௌக்கியத்தை கொடுக்கணும். இதெல்லாம் very very important things. So இதெல்லாம் நான் வந்து அஹ், என்னுடைய லைஃப்பில் வந்து நான் வந்து டூ தௌசண்ட் நைனில் மகாத்ரேயா வந்து என்னோடய லைஃப்பில் வந்தார்.
ஆ.
இன்ஃபினிட்டிசம் அப்படின்னு அவர் வந்து எனக்கு வந்து நிறையா இந்த மாதிரி ஆமாம், அவருடைய நேர் பார்வையில் நான் வந்து க்ரூம் ஆன ஒரு பர்சன்.
ஆமா. வே வேர்ல்டு வைடு புகழ் இப்ப இருக்கு அவருக்கு.
லீடர்ஷிப்க்கு ட்ரீம்ஸ், கோல்ஸ், ஆஸ்பிரேஷன்ஸ் எப்படி வந்து இதெல்லாம் வழி நடத்திட்டு போகணும், ஸ்பிரிச்சுவலாகவும் எப்படி இருக்கணும், அதே சமயத்தில் ஆன்மீகத்தில் எவ்வளவு ஈடுபாடு இருக்கணும், அது எங்களுக்கு இயற்கையாகவே எனக்கு அமைஞ்ச ஒரு விஷயம்.
ஓ! ம்.
நான் நான் என்னை வளர்க்கப்பட்ட என்னுடைய குடும்பத்துலேயும் எங்கள் எங்கள் ஃபேமிலி, எங்கள் அம்மா அப்பா எல்லாமே very very spiritually orient people. என்னுடைய கிராண்ட்ஃபாதர், தாய் வழி தாத்தா வந்து ஒரு சான்ஸ்கிரிட்டில் ஒரு பெரிய மாமேதை அவர், பத்மபூஷன் அவர்.
ஓகே. ம், ம். ஓகே.
ஸோ அது மூலமாக எனக்கு வடமொழி, அதுலேருந்து இருக்கிற ஸ்பிரிச்சுவல் கான்டெக்ட்ஸ் அதெல்லாமும் நிறையா வந்திருக்கு எனக்கு. ப்ளஸ் நான் வாக்கப்பட்ட குடும்பம், அதுவும் வந்து ரொம்ப ஸ்பிரிச்சுவலி அலைன் பீப்புள். ஸோ அது வந்து எனக்கு இன்னும் அவரோட கனெக்ட், மாத்திரையோட கனெக்ட் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது.
ம், ம், ம். ஓகே.
பட் அவர் எப்பவும் சொல்கிற விஷயம் என்ன விஷயம்னா, நல்லவங்க வந்து பணம் சம்பாதிச்சு நல்ல வசதியாக இருக்கணுன்ற ஒரு பொறுப்பு இருக்க வாழ்க்கை. ஏன்னா நல்லவங்க கையில் பணம் இருந்துச்சுன்னா நிறைய ஆக்கப்பூர்வமான காரியங்கள் பண்ணுவாங்க, எல்லாருக்கும் நல்லது பண்ணுவாங்க. ஆனால் ஒரே அது ஒரு கெட்டவன் கையில் இருந்துன்னா அதை அழிக்கிறதுக்கு தான் அதை யூஸ் பண்ணுவோம். ஸோ அதனால் it is மற்றவங்களை மற்றவங்களை so it is a response moral responsibility bar of a good person to be rich.
மத்தவங்கள அழிக்க. பணத்த அழிக்க இல்ல. மத்தவங்கள அழிக்க. ம்.
So அது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப தாக்கமாக படிஞ்ச ஒரு விஷயம். அதனால் நம்ம நிறைய நல்லது பண்ணணுன்றது எனக்கு சொல்ல இந்த ஸ்டூடியோலலாம் நான் எடுத்து வழி நடத்தி போன போது இந்த குழந்தைகள் எல்லாரையும் நான் வந்து நான் அவங்களாம் வந்த புதுசுலேருந்து நான் பார்த்துட்ருக்கேன். ஸோ ஒரு
நீங்க குழந்தைங்கன்னா, ஆடியன்ஸ் என்ன நினைச்சிடுவாங்க, ஏதோ சின்ன குழந்தைங்களெல்லாம் ட்ரெயின் பண்றீங்க போல இருக்குன்னு நினைச்சிடுவாங்க.
<laughs> இல்லை, என்னோட டீம் மெம்பர்ஸை வந்து நான் வந்து என்னோட
நீங்க உங்களுடைய எம்ப்ளாயீஸையே வந்து இந்த இந்த பிசினஸ ஒரு குழந்தையாட்டம் நினைக்கிறாங்க பாருங்க.
என்னோட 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 வந்து என்னோட சில்ட்ரனாக பார்க்குறேன் சார்.
ஆ.
Because இன்னைக்கு என்னை கேட்பாங்க, how much what is the strength of your team அப்படின்னு கேட்பாங்க.
ஆ.
உங்கள் கம்பெனியில் எத்தனை பேர் வேலை செய்கிறாங்கன்னு.
வெளியில போய் செல்ஃப் இன்ட்ரோ பண்றச்ச.
So I will say that I have forty five children. நாற்பத்தஞ்சு பேருக்கு நான் வந்து இன்றைக்கி பொறுப்பு. இன்றைக்கி அவங்க அவங்களோட சேர்ந்து அவங்க குடும்பத்தையும் சேர்த்துப்பேன்.
கிரேட். ம், ம், ம்.
ஏன்னா அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா அவங்க நான் அவங்க எல்லாரும் நன்னா இருந்தால் தான் என்னோட பசங்க நன்னா இருப்பாங்க.
ம், ம், ம்.
இவங்க நன்னா இருந்தாங்கன்னா அவங்க நன்னா இருப்பாங்க. அப்போ எல்லாமே சந்தோஷமாக அமையும். ஸோ நான் எதையும் யாரையும் நான் பிரித்து பார்க்குறதே கிடையாது. ஸோ அந்த மாதிரி வந்து எனக்கு தெரிஞ்ச வளர்ந்த பசங்களாக இருந்தாலும் வேலைன்னு வர சமயத்தில் நம்ம ஒரு வேற ஒரு ஒரு கோட் போட்டுக்க வேண்டியிருக்கு.
ஓகே.
அது போட்டுண்டு அப்போது வந்து நான் இந்த இந்த இடத்துல நீங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களாம் என்னை விட எக்ஸ்பீரியன்ஸ்டு, நான் அவங்கள விட க எக்ஸ்பீரியன்ஸில் கம்மி.
ம், ம். ஓகே.
என்ன தான் வந்து ரங்கநாதன் ப்ரொப்ரைட்டர் அவர் அவரோட ஒய்ஃபுன்ற ஒரு மரியாதை இருந்தாலும் இந்த இடத்துல வந்து ஆடியோ இன்ஜினியர் சொல்கிறதோ இல்லை அந்த கேமரா பர்சன் சொன்னதோ இல்லை ஃப்ரண்ட் ஆஃபீஸில் இருக்கிற அந்த அட்மின் பொண்ணு பேசுகிறதுல நான் வந்து அவங்களுக்கு மதிப்பு நிறையா கொடுத்தேன்.
ஓகே.
ஏன்னா அவங்க தான் வந்து எங்களுடைய நல்ல நேரங்களில் என்னோ எங்களுடைய கஷ்ட நேரங்களில் கூடவே இருந்தாங்க.
Tough times.
ஸோ அவளுக்கு வந்து அதோடைய ஈடுபாடும் அந்த ஃபீலிங், அந்த அந்த ஓனர்ஷிப்புங்கிற அவங்களுக்கு இந்த சுரங்குங்கிறது அவங்களோட ஓன் பிஸ்னஸ் மாதிரி பார்த்தபோது அவங்க சொல்லக்கூடிய ஒரு ஒரு விஷயத்தையும் நான் வந்து ரொம்ப ரெஸ்பெக்டோட பார்த்தேன். ஸோ ஆரம்பமே வந்து ஒரு ஏன்னா சார், நம்ம பிஸ்னஸை டெவலப் பண்ணணுன்ற சமயத்தில் இந்த மாதிரி வ- அஹ் ஒரு எல்லாரையும் வந்து நம்ம நம்மளுடைய ஒரு கூட்டில் நம்ம சேர்த்துக்கணும்.
Okay.
ஆஹ் எந்த கை எந்த வேலை செய்யறதுங்கிறது தெரியாமல் ஹேண்ட் அண்ட் க்ளவாக நம்ம எல்லா விஷயங்களையும் நம்ம பண்ணினோன்னா, எ- நான் சொன்னேன் நீ பண்ணுற, நீ சொல்கிற நான் பண்ணுறேன்ற ஒரு தன்மை இல்லாதக்கு எல்லாரும் வந்து ஒரு ஒரு சக ஊழியர்களாக ஒன்றா
இல்ல, இல்ல. உண்மைதான். க்ரோயிங் மைசெல்ஃபுக்கும் growing together with all the people around us.
அது ரொம்ப வந்தது சார். ஸோ அதனால் அந்த மாதிரி குவாலிட்டிஸோடு தான் நாங்கள் ஜாயின் பண்ணி நாங்கள் எல்லாரும் ஆரம்பித்தோம். ஸோ எங்கள் ஹஸ்பண்ட் விட் விட்ட இடத்துலேருந்து நான் ஆரம்பித்தேன். விட்ட இடத்துலேன்னு சொல்ல முடியாது, எனக்கு ஹேண்ட் ஓவர் பண்ண இடத்துலேருந்து சொல்கிறது தான் கரெக்டான எனக்கு கிளியர்.
சரி. He no more intervenes sir.
and our அவ- எப்பவுமே கைட் பண்ணிகிட்டே தான் இருப்பார். இன்னும் ஏதாவது அவர் அவர் அவருடைய தொலைநோக்கு பார்வை வந்து ரொ நாங்கள் இன்னைக்கு எட்டடியில் நின்னோன்னா அவர் ஆக்சுவலி அறுபத்தி நாலாவது ஸ்டெப்பில் இருப்பார்.
சரி.
எப்பவுமே வந்து ஒரு அவ்வளோ ஃபாஸ்ட்டாக திங்க் பண்ணக்கூடிய ஒரு கேப்பபிலிட்டி அவருக்கு நிறையவே உண்டு. ஸோ அதனால் நாங்கள் அவரோட
அவர் ஸ்டெப்ஸ் போட்டுட்டா நம்ம ஏறினா போதும் ஒழுங்கா.
அவரோட நாங்கள் ஈடு கட்டுறதுக்கு தான் நாங்கள் எப்பவுமே நாங்கள் வந்து முயற்சி பண்ணிகிட்டே இருப்போம். ஸோ அப்படி தான் நாங்கள் பண்ண ஆரம்பித்தோம். ஸோ அப்போ என்ன ஆச்சுன்னா சார், நாங்கள் வந்து நாங்கள் இருந்த முதல்ல இருந்த இடம், இந்த இடத்துல நாங்கள் முதல்ல இல்லை.
ஓகே.
இதுக்கு முன்னாடி இருந்த இடத்துல வந்து நிறையா ப்ராப்ளம்ஸ் எங்களுக்கு இருந்தது. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராப்ளம்ஸ் நிறையா இருந்துச்சு. ஸோ அப்போ ஒரு புது இடம் பார்க்கலான்னு பசங்க எல்லாருமா சேர்ந்து இந்த இடத்த ஐடென்டிஃபை பண்ணி அப்புறம் பண்ணுறச்சே இதெல்லாம் சேர்ந்து இருக்கணும்னு அவங்க ஒரு முயற்சி எடுத்தாங்க. ஆக்சுவலி கொஞ்சம் ஆமாம்,
அதான் உங்க எம்ப்ளாயீஸ். நீங்க சொல்றதெல்லாம் பசங்க அப்படின்னா உங்க எம்ப்ளாயீஸ்.
என்னோட டீம் மெம்பர்ஸ் சார். எனக்கு வந்து வாயில வந்து என்னோட எம்ப்ளாயின்னு நான் இன்னி வரைக்கும் அவளை யாரையும் நான் அவங்கள யாரையுமே நான் சொன்னதே கிடையாது.
Very good. ஆ. நெனச்சதில்ல.
ஸோ எனக்கு அது வந்து அது இன்டர்வியூவாக இருந்தாலும் சரி, இல்லை நான் ஒருத்தருக்கு ஒருத்தங்க கிட்ட நான் ஒன் ஆன் ஒன் பேசுகிறதா இருந்தாலும் சரி, இல்லை யார்கிட்ட நான் பேசுகிறதா இருந்தாலும் என்னோட டீமு, என்னோட my boys, my என்னோட பசங்க, என் குழந்தைங்க, இப்படி தான் நான் பேசியே நான் பழக்கப்பட்டதுனால பாட்காஸ்ட் நேயர்களுக்கு நான் என்ன சொல்கிறதுக்கு விருப்பப்படுறேன்னா, FMCG TV பீப்புளுக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்காதீங்கோ.
சரி. ஆ.
That is how we have grown as a family. So நாங்கள் வந்து இங்கே ஆரம்பித்து நாங்கள் ஃபுல் பசங்க எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா, மேடம் இதெல்லாம் ஒன்ஸ் நம்ம செலவு பண்ணி நம்ம பண்ண போகிறோன்னா இதெல்லாம் இருக்கணும்னு அவங்க ரிக்குவயர்மெண்ட்ஸ் நிறையா கொடுத்தாங்க. Because இந்த ஸ்டெப்பு எடுக்கிறதுக்கு, ஏன்னா நம்ம ஒரு பிஸ்னஸை டெவலப் பண்ணணும்னு நம்ம நினைக்கிறச்சு இது எல்லாருக்குமே பொதுவான ஒரு விஷயம்.
okay.
பண்ணணுங்கிற சமயத்தில் அதோட வருமானம் நமக்கு எப்படி வரப்போகிறதுங்கிறத நம்ம நிர்ணயம் பண்ணினா தான் நம்ம அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு ஒரு இது இருக்குது.
ம், ம், ம்.
ஸோ எங்களுக்கு ஆக்சுவலி அந்த அளவுக்குலாம் வருமானம் பெருசாக இருந்ததில்லை. நாங்கள் எடுக்க போகிறது வந்து ஒரு த்ரீ ஸ்டெப்ஸ் ஜாஸ்தியான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்.
ஓகே.
ஸோ அப்போ நமக்கு வருமானம் எப்படி எங்கேருந்து வரும் அப்படிங்கிற கால்குலேஷனை நம்ம எப்பவுமே பண்ணணும். But I always tell any person who is going to a leadership role, go inside to create more income generation than give expenditure to the company.
எனக்கு இந்த இது சரியா இல்லை, இந்த இந்த ஆஃபீஸ் ஸ்ட்ரக்சர் சரியா இல்லை, இதை இந்த மாற்றுங்க, இந்த ப்ராடக்ட் எல்லாம் வந்து இதோட பவு ப்ராடக்டோடைய ஃபீச்சரே சரியா இல்லை, இதோட ரேப்பரே நல்லா இல்லை, ரேப்பரை மாற்றுங்க. அப்போ தான் அவங்க பிரிண்ட் பண்ணி வச்சுருப்பாங்க ரேப்பரை, ஒரு ஒன்றரை லட்சம் ரேப்பரை, இது நன்னாவே இல்லை, இது விற்கவே விற்காது, இப்படிலாம் பண்ணிங்கன்னா என்னாலலாம் வந்து உங்களுக்கு ரிசல்ட்டே.
ம், ம்.
So we are giving more expenditure to the company rather இப்படி வச்சுருக்கீங்களா, இதை நான் எப்படி அது சொல்கிறேன்.
எடுத்த உடனே உண்மைதான். பல லீடர்ஸுடைய ராங் இது அப்ரோச்சு, எங்கே அவங்க நுழைங்கிறாங்களோ அவங்க ஸ்டாம்பை பதிய வைக்கணுங்கிற நோக்கத்தோட அவங்கள அறியாமல் வந்து இன்வெஸ்டாருக்கு இன்டைரக்டாக loss.
So exactly sir. So unfortunately I was put in a situation because எனக்கு அந்த இடம் வந்து சரியா இல்லாததுனால I gave ex extreme expenditure to the company because I I had to spend in several, I don't want to num quote the number. அந்த அளவுக்கு நாங்கள் இதில் செலவு பண்ணி இந்த இடத்த நாங்கள் எடுத்தோம். But I saw to it that I will increase the revenue triple the time.
Good, three X.
Three எக்ஸாக நான் பண்ணி காமிப்பேங்கிற சேலஞ்சோட சேலஞ்சை நான் பண்ணேன்.
நம்பிக்கை இருந்தது இந்த பிஸ்னஸ் மேலே.
ஸோ அதுக்கு நிறையா புஷ்ஷிங் புஷ் பண்ணி என்னெல்லாம் அவென்யூஸில் க்ரோ பண்ணலாம். ஸோ எங்கள் கம்பெனி எப் இப்போ தான் நான் எங்கள் ஓட ஃபெசிலிட்டிஸை பற்றியே இப்போ நான் சொல்ல வரப்போகிறேன்.
சரி, என்னெல்லாம்?
ஸோ நாங்கள் வந்து ஆடியோவில் வந்து நாங்கள் ரொம்ப வெல் நோன் இன் ஆடியோ. எங்கள் ஆடியோ ரெக்கார்டிங் ஃபீல்டில் எங்கள் ஸ்டூடியோவை தெரியாதவங்களே இருக்க முடியாது. இந்த மாதிரி ஒரு வாய்ஸ் எடுக்கணுன்னாலோ அது அந்த வாய்ஸ் வந்து தமிழில் இருக்கிறத வந்து த இங்கிலீஷ், தெலுங்கு, கன்னடா, மலையாளம், ஹிந்தி, மராட்டி, அசாமீஸ், பெங்காலி, ஒரியா, பஞ்சாபி, குஜராத்தி எதில் நீங்கள் ட்ரான்ஸ்லேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதில் நாங்கள் ட்ரான்ஸ்லேட் பண்ணி உங்களுக்கு கொடுப்போம்.
ம்.
இல்லை அதில் வீடியோவில் இருக்குது, அந்த வீடியோக்கு மேட்ச் பண்ணுற மாதிரி கொடுங்கன்னா அதுவும் கொடுப்போம்.
ம்.
சினிமாவுக்கு டப்பிங் பண்ணோம், டாக்குமெண்ட்ரி டப்பிங் பண்ணோம், சீரியல் பண்ணோம்,
உதாரணத்துக்கு ஒரு சைனீஸ் லாங்குவேஜில் நல்ல மெசேஜ் இருக்குது அப்படின்னா அதை நம்மளுடைய எனி ப்ரிஃபர்டு லோக்கல் லாங்குவேஜில் கன்வெர்ட் பண்ணி மெசேஜ் புரிகிற அளவுக்கு பண்ணி கொடுப்பீங்க.
பண்ணலாம். அப்புறம் எனக்கு பாடணும்னு ஆசை இருக்கு, ஆனால் எனக்கு லிரிக்ஸ் தெரியாது, லிரிக்ஸ் இல்லை, எனக்கு பாட்டோட டியூன் இல்லை, எனக்கு பாடணுன்றது மட்டும் நல்ல குரல் இருக்குது, எனக்கு நான் நான் செலவு பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன், எனக்கு மாதிரி பண்ணணும். நாங்களே லிரிக்ஸ் ரைட்டர் இருக்காங்க, சீக்வன்ஸ் பண்ணி மியூசிக் போடுறதுக்கு ஆள் இருக்காங்க இருக்காங்க பாடி அதை வந்து உங்களுக்கு இந்த மாதிரி க்ரீன் மேட்டில் ஷூட் பண்ணி அது கொடுக்கறதுக்கும் ஆளெல்லாம் இருக்காங்க.
ஓ, கவிதை எழுதி கொடுக்குறவங்க இருக்காங்க, பாடல் எழுதி கொடுக்குறவங்க,
கோவிலுக்கு நாங்கள் டிவோஷ்னல் மியூசிக் பண்ணுறோம், எங்களுக்கு ஒரு ப்ராஜெக்டாக எனக்கு வந்து ஒரு பத்து பாட்டு வேணும், லிரிக்ஸ் பண்ணி மியூசிக் போட்டு இட் ஒரு ஒரு நாலஞ்சு ஒரு நாலஞ்சு பாப்புலர் ஆர்டிஸ்ட்டை வச்சு பண்ணி கொடுங்க சார், அதுவும் பண்ணி தருவோம்.
ஆல்பம் ஆல்பம்.
இல்லை என்கிட்ட எல்லாமே இருக்குது, நான் வெறும் வாய்ஸ் தான் கொடுக்கணும். கர்நாடிக் மியூசிக்காக இருந்தாலும் சரி, நிறைய கர்நாடிக் இங்கே இந்த ஸ்டூடியோவில் கால் பதியாத மாமேதைகள் கிடையாது.
ஓ
அதே மாதிரி டான்ஸில் டான்ஸ் மியூசிக் அதெல்லாமும் இப்போ நிறையா அது மாதிரி ரெக்கார்டிங்ஸ்லாமும் நிறையா பண்ணுறோம். இப்போ ரீசெண்டாக வந்து போன வருஷத்துலேருந்து ஃபிலிம் டப்பிங்கும் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். வேட்டையன் சினிமா பண்ணோம், அப்புறம் அமரன்,
ஆ வேட்டையன் சினிமா ரஜினிகாந்த் அவர்கள் நடித்ததில்.
ரஜினிகாந்தோடது சார் சார் அது வந்து ரஜினிகாந்த் சாரோடது வந்து தமிழில் கிடையாது, அதோடைய அதர் லாங்குவேஜ் டப்பிங்லாம் இங்கே பண்ணோம்.
ஆ ஓகே.
ரஜினிகாந்த் சாரோடது, சிவகார்த்திகேயன் சாரோடது, அப்புறம் வந்து கேம் சேஞ்சர் அந்த ராம் சரண் சாரோடது, அந்த மாதிரி நிறையா.
ஓகே.
அப்புறம் தக் லைஃபோட கமலஹாசன் சாரோடது, அந்த மாதிரி இப்போ புதுசாக பண்ண ஆரம்பிச்சிருக்கோம்.
கமல்ஹாசன் சார்து.
இது வந்து ஆடியோ சைடில். வீடியோ சைடில் வந்து உங்களுக்கு ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் வீடியோஸ் இருக்குது, அதை எடிட் பண்ணி தரணும்னாலும் பண்ணி தரோம்.
ம், ம்.
நாங்களே போய் ஷூட் பண்ணி எடுத்து பண்ண வேணாலும் பண்ணுவோம். வெளியில் வந்து கார்ப்பரேட் ஃபிலிம்ஸ் பண்ணுறது, ப்ராடக்ட் வீடியோஸ் பண்ணுறது, அப்புறம் வந்துட்டு எஜுகேஷ்னல் கண்டென்ட்டுக்கு வீடியோஸ் பண்ணுறது, லேர்னிங் மாடியூல்ஸ் பண்ணி கொடுக்கறது, ட்ரைனிங் மாடியூல்ஸ் பண்ணுறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் நீங்கள் எஃப்எம்சிஜி நேயர்களுக்கே நிறைய பேருக்கு வந்து ஒரு ஃபுட் ப்ராடக்ட்டோ ஏதாவது வந்து அதுக்கு நிறைய ப்ராசஸ் இருக்கும்.
ம்.
Step one, step two, step three, step ஃபோர்னு நிறைய ப்ராசஸ் இருக்கும். அந்த ப்ராசஸையே சிஸ்டமடைஸ் பண்ணி அதை வீடியோவாக பண்ணி நாளைக்கு நியூவாக வர ஒரு பர்சனுக்கு வந்து அது எப்படி கற்றுக்கணுன்னாக்கா அதை ஒரு வீடியோவாக போட்டு கற்றுக் கொடு.
உதாரணத்துக்குமா, அ ஏதோ ஒரு டிஸ்ட்ரிபியூட்டரே வச்சுப்போயேன். ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து பல டிஸ்ட்ரிபியூட்டருக்கு கனவு இருக்குது. தன்னுடைய சொந்த ப்ராடக்ட்டை உருவாக்கி மார்க்கெட் பண்ணி பெரிய ஆளாகணும் அப்படின்னு சொல்லி ஒரு கனவுலாம் இருக்க தான் செய்யுது. ஒருவேளை அந்த மாதிரி ஆட்கள் எனக்கு ஒரு ஆடு எடுத்துட்டாங்க, சோஷியல் மீடியாவில் தான் போடணும் அப்படின்னெல்லாம் செஞ்சு தருவீங்களா?
கண்டிப்பாக எல்லா பட்ஜெட்லேயும் பண்ணி தருவோம்.
எல்லா பட்ஜெட்லேயும் பண்ணுவீங்க.
அதுதான் மெயின். ஸோ அந்த மாதிரி பண்ணுறோம். ஸோ எக்ஸிஸ்டிங்காக இருக்கிறத பண்ணுறது எல்லாம் நிறையா வெளியூரில் எல்லா விதமான எஸ்டேட்ஸ் எங்கே நீங்கள் சொல்லுங்கள், துபாயிலெல்லாம் கூட போய் ஷூட் பண்ணிட்டு வந்திருக்கோம்.
ம்.
ஸோ அதெல்லாம் கூட எங்களுக்கு ஒரு, ஏன்னா எங்கள்கிட்ட இன் ஹவுஸில் கேமராஸ் இருக்குது, லைட்ஸ் இருக்குது. அதை விட அட்வான்ஸ் கேமரா வேணால் கண்டிப்பாக நம்ம வந்து ஹையர் பண்ணி நம்ம பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம். ஓகே.
ஸோ எதுக்கு நான் இதெல்லாம் சொல்ல வரேன்னா சார், இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு நாங்கள் என்ன பண்ணோம்னா சோஷியல் மீடியாவில் அவேர்னஸ் வரணுன்றதுக்காக இன்ஸ்டாகிராமில் அக்கௌண்ட்டும் சுரங் ஸ்டூடியோஸுங்கிற அக்கௌண்ட் நீங்களும் போய் பார்க்கலாம். யூடியூப்லேயும் சுரங் ஸ்டூடியோஸுன்ற அக்கௌண்ட்டை ஒன்று ஓப்பன் பண்ணி நிறையா அதை ப்ராடக்ட் எங்களோட விஷயங்கள் எல்லாத்தையும் நாங்கள் போட்டுட்டு வந்தோம். நிறைய ஷார்ட் ஃபிலிம்ஸ்லாம் கூட பண்ணி கொடுத்துருக்கோம். என் ஹஸ்பண்டே நிறைய கதையெல்லாம் எழுதுவார், நான் கூட எழுதியிருக்கேன்.
ம், ம். ஆ.
அதெல்லாம் நாங்கள் டைரக்ட் பண்ணி அது ஒரு பிராண்டிங்காக சோஷியல் மெசேஜோட ஒரு பிராண்டிங் அந்த மாதிரிலாம் நிறையா பண்ணி கொடுத்துருக்கோம். சுரங் ஸ்டூடியோஸுங்கிற யூடியூப் சேனலில் போய் பார்த்தீங்கனாலே தெரியும், நிறைய ஷார்ட் ஃபிலிம்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ அப்போ நாங்கள் பண்ண ஆரம்பித்தோடனே சார் எங்களுக்கு நிறையா வந்து ஃபாலோவர்ஸ்லாம் வரல.
ம்.
அப்போ நாங்கள் நினச்சோம் எப்படி வந்து இதை கொடுக்கறது அப்படின்னு சொல்லி சின்ன சின்னதாக நாங்களே டெய்லி ஒரு கன்சிஸ்டண்ட்டாக டெய்லி ரீல்ஸ் போட ஆரம்பித்தோம்.
ம்.
ரீல்ஸ் போட ஆரம்பித்தோம். அதுக்கு வந்து நிறையா வியூஸ்லாம் வர ஆரம்பிச்சு. அப்புறம் இன் டேட்டா பேஸ், அப்புறம் சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் வர ஆரம்பித்தாங்க. யூடியூப்லேயும் வர ஆரம்பித்தாங்க, இதுலேயும் வர ஆரம்பிச்சாங்க. இப்போது